சங்கம் சேலம் கிளையின் சார்பாக நாங்கள் ஏற்கனவே கடந்த ஓராண்டு காலமாக எல்லா அதிகாரிகளிடம் சரியான முறையில் ப்ராப்பராக முறையிட்டு எங்களுடைய மருத்துவ IMA கட்டிடத்திற்கு அருகாமையில் உள்ள மதுக்கடையை இடம் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் எடுத்தோம். குறிப்பாக CM செல்லுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். அதை முதல்வர் அலுவலகத்தில் ஏற்றுக்கொண்டு ஜனவரி 6ஆம் தேதி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. எவ்வளவு விரைவாக அந்த கட்டிடம் இடமாற்றம் செய்யப்படும், அதற்கான மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள் இந்த கடையை உடைய உரிமையாளருக்கும் ஒரு காப்பி அனுப்பப்பட்டு இருந்தது. ஏனென்றால் எங்களுக்கு மிக பிரச்சனை என்னவென்றால், மதுக்கடை எதிர்த்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை, மதுக்கடையை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதற்கு குறிப்பான காரணம் என்னவென்றால், ஆல்ரெடி இங்கே நம்ம 5 ரோட்ஸில் உங்களுக்கு டிராஃபிக் இருக்கு. இங்கே ஆல்மோஸ்ட் வெஹிக்கிள்ஸ் பார்க்கிங் பண்ணுறதுனால, அதாவது மதுக்கு கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் தினம் தினம் குறைந்தது, அதாவது காலையில் ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தா 9 மணி வரைக்கும் வண்டி ஏகப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. நாங்கள் IMA meeting நடத்துவதற்கோ அல்லது IMA கட்டிடத்தினுடைய நுழைவாயிலும் நிறுத்தி விடுகிறார்கள். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் ஏறத்தாழ 2200 உறுப்பினர்கள் இருக்கின்றோம். வாரம் ஒரு கூட்டம், சில நேரங்களிலே தினம் கூட எங்களுக்கு சங்க கூட்டங்கள் இருக்கும். பட் இதற்கெல்லாம் இடையூறாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால்தான் இடமாற்றத்தை நாங்கள் கோரிக்கை வைத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாததனால் ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு போராட்டம் நடத்துவதாக எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்திருந்தோம். அப்பொழுது நம்முடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் அஸ்தம்பட்டி மேடம் வந்து நம்மளோட அசிஸ்டன்ட் மேனேஜரையும் செக்ரட்டரியும் அழைத்து 2 வாரத்துக்குள் உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த கடை இது மாற்று பண்ணி கொடுத்துறோம், கொஞ்சம் தயவு செஞ்சு போஸ்ட்போன் பண்ணுங்கன்னு கேட்டாங்க. சரி, காவல்துறையில் கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த போராட்டத்தை நாங்கள் ஒத்தி வைத்தோம். அதற்கு பின்னால் ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. அப்புறம் ஜூலை மாதத்தில் ஒரு செயற்குழு போட்டு நீங்கள் எல்லாரும் வந்திருந்தீர்கள், பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்திருந்தீர்கள். ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்துவதாக தேதி குறிப்பிட்டு எல்லோருக்கும் முறையாக மாவட்ட ஆட்சியாளர், CM cell office, commissioner of police, அந்த துறை கன்சர்ன் அமைச்சர் அவர்கள் எல்லோருக்குமே காப்பி போட்டிருந்தோம். 9ஆம் தேதி நாங்கள் ஆக்சுவலாக நடக்கிறதா இருந்தது. 8ஆம் தேதி வந்து நம்ம ப்ரெஸ் மீட்டு வைக்கிற நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள், மினிஸ்டர் ஃபார் எக்ஸைஸ் அவர்கள் தொலைபேசியில் அழைத்து ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் கடை இடமாற்றம் செய்யப்படும், நீங்கள் என்னுடைய இதை ஏற்று, உறுதிமொழியை ஏற்று நீங்கள் இந்த போராட்டத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நான் சொன்னேன், இது நான் மட்டும் தனியாக எடுக்கக்கூடிய முடிவல்ல, எங்களுடைய செயற்குழுவை கூட்டி மாலை 4 மணிக்கு பதிலை சொல்கிறோம் என்று சொல்லியிருந்தேன். அப்புறம் அதே போல கூட்டத்தை கூட்டி மாண்புமிகு அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர், இந்த கடைகளுக்கெல்லாம் பொறுப்பான ஒரு துறையை வகிக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உறுதி கொடுக்கின்ற பொழுது அதை விட பெரிய நமக்கு அசூரன்ஸ் எதுவும் இருக்காது என்று நம்பி நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்தவில்லை. இப்போ ஆகஸ்ட் 16 போச்சு. நாங்கள் அதுக்கு மத்தியில் டெப்டி கலெக்டர் வந்து பார்த்தாரு. ஒரு மாதிரி கலெக்டர் மேடம் அனுப்பிச்சாங்க, உங்களுக்கு இதில் எந்த விதத்தில் இன்கன்வீனியன்ஸாக இருக்குங்கிற மாதிரிலாம் கேட்டார். நம்ம போய் எல்லாம் பார்த்து சொன்னோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்டரேட்டில் டெப்டி கலெக்டரை அந்த கடையினுடைய இடமாற்றத்துக்கான கோரிக்கையை அந்த உரிமையாளனுடைய கோரிக்கை, அதாவது மகளின் பேரில் கலெக்டரோட ஃபைலுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபைல் வந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதியே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர் அவர்களும் நேரில், அதாவது தொலைபேசியில் பேசியதாகவும் என்னிடம் சொல்லியிருக்கிறார். ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த 17ஆம் தேதி நாங்கள் மீண்டும் எங்களுடைய செயற்குழு கூட்டத்தை கூட்டி நாளை செப்டம்பர் 2ஆம் தேதி காலை 9லிருந்து 10 மணி வரை தர்ணா போராட்டம் மதுக்கடைக்கு முன்பாக இந்திய மருத்துவ சங்கத்தை சேலம் கிளையினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் மட்டும், ஏன்னா எடுத்த உடனே நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினைக்கல, நிர்வாக குழு உறுப்பினர்கள் கூட பொதுமக்களும் சேர்ந்து சேரலாம். இதால் பாதிக்கப்பட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம். ஸோ இது மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்வதெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து இந்த போராட்டம் அல்ல, மதுக்கடையை மூட வேண்டும் என்றும் இந்த போராட்டம் அல்ல. மதுக்கடையை இடமாற்றம் செய்ய வேண்டும். அந்த இடமாற்றத்திற்கான ஒரு குறிப்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடமிருந்து, அதாவது அவரோட ஆபீஸ், அவர்கிட்ட இருந்தா என்ன, அவர் ஆபீஸ் இருந்தாங்க வந்து கூட ஒரு மாவட்ட நிர்வாகம் அதை செய்யவில்லை என்றால் எங்களுக்கு முதல்வர் மீது அளவு கடந்த மரியாதை உண்டு. எத்தனையோ நலத்திட்டங்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால்தான் இந்த அரசிற்கு கெட்ட பெயர் வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு பத்திரிகை நண்பர்களான நீங்களும் எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டம் எங்க பண்ணாங்க?
கடைக்கு முன்னாடி தான், டாஸ்மார்க் முன்னாடி
டைம்
ரோடு பிளாக் பண்ணிடுவோம்.
டைம்
9 மணி காலை 9 மணி.
நாளை 9.
சார் புதுசாக வந்துட்டு இருந்தனால பழைய கமிஷனருக்கெல்லாம் தெரியும். பழைய கமிஷனர் ஆல்ரெடி இது பண்ணியிருந்தாரு. ஸோ புது கமிஷனர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அவரும் நாங்கள் முடிஞ்ச அளவு நான் பார்த்து, ஏன்னா அவரே டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ். அவர் இந்த பக்கம் போகிறப்பெல்லாம் அவருக்கு அந்த பிரச்சனைகள் நன்றாக தெரியும். இதில் இன்னொன்று என்னன்னா, இது வந்து எலைட் ஷாப் என்று சொன்னாலும் கூட ஒரு இரவு நேரங்களில் அந்த கடை சரியான நேரத்திற்கு அரசு ஆணைப்படி மூடப்படுகிறதா என்றால் எனக்கு அப்படி மூடப்படுவதாக தெரியவில்லை. மேலும் இங்கேயே சிலர் மது அருந்திவிட்டு அந்த பாட்டில்களை எல்லாம் கூட ரோடிலே போட்டு விடுகிறார்கள். சில நேரத்திலே சிலர் ரோடிலேயும் படுத்து தூங்குகிற நிலை இருக்கிறது. இது இடைஞ்சல் வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் எங்களோட அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இந்த பக்கம் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே வண்டி மூவே ஆக முடியாது. ஸோ கீழே இறங்குறதுக்கு கூட ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருப்பாங்க ஒரு பயத்தோடு நாங்கள் செயல்பட வேண்டியிருக்கிறது. ஆக இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கடையை மாற்ற வேண்டும், இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம்.
ஏற்கனவே 2-3 டைம் வந்து போராட்டம் அறிவிச்சிங்க சார். வந்து பேனல் சொன்னோன்னா நீங்க வந்து தடுத்து நின்றுட்டீங்க.
இந்த டைம்
இந்த முறையும் அதே மாதிரி நடத்துமா சார்?
இது இல்லை இல்லை, இந்த மைக் எல்லாமே ஆன்ல தான் இருக்கா?
ஆமா, எல்லாமே நீங்க முடிக்கிற வரைக்கும் ஆன்ல தான் இருக்கும்.
மினிஸ்டர் அஷூரன்ஸ்
ஆமாம், அதாவது
துறை மினிஸ்டர்.
இப்போ ஹெல்த் மினிஸ்டர் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் டாப் மோஸ்ட் பர்சன். மதுக்கடைகளை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி தான் அமைச்சர் அவர்கள். ஸோ அவர் உறுதிமா அவரோட இதனால தான் நம்ம தள்ளியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து போலீஸ் கேட்டுட்டாங்க. போலீஸ் வந்து ஒரு அப்போ வந்து அது அவங்க ஒரு அசூரன்ஸ் என்ன கொடுத்தாங்கன்னா, அது வரைக்கும் நாங்கள் ஒரு வெளியில் ஒரு இவனை கூர்க்கா மாதிரி போட்டு முடிஞ்ச அளவு பண்ணுறேன்னு சொன்னாங்க. பட் அது ஒன்றும் பண்ணல. பட் இது அமைச்சர் உறுதி கொடுத்தனால இப்போ அமைச்சர் நேற்று கூட அமைச்சருடைய உதவியாளர் நேற்று இரவு என்னை தொடர்பு கொண்டார். நான் அமைச்சரிடம் பேசவில்லை. ஏன்னா அவர்கிட்ட பேசினா திரும்ப தர்ம சங்கடமாக இருக்கும் என்று போராட்டம் நடத்த இருக்க அவர் ஒரு அசூரன்ஸ் மறுபடியும் கொடுக்கலாம். ஸோ இது மறுபடியும் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். அதனால வேற வழி இல்லை. நாளை கட்டாயம் நடக்கும்.
தடை வந்தாலும் நடத்துவீங்க, எதிர்ப்பு வந்தாலும் நடத்துவீங்களா சார்?
தடை வந்தாலும் நடத்துவீங்களான்னு?
எதிர்ப்பு வந்தால் நடத்துவாங்க.
தடை எங்கிருந்து வரும்?
தடை தடை தடை.
தடை போராட்டங்களே தடையை மீறி தானே பண்றது இல்லையா? எந்த போலீஸாவது போராட்டத்துக்கு அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
இந்த போராட்டத்துல சுமார் எத்தனை பேர் சார் பங்கு?
அதாவது தடையை மீறிய போராட்டங்கிறத விட இது மக்களை பாதுகாப்பதற்கான போராட்டம். முதலமைச்சருடைய ஆணையை ஏற்க மறுக்கின்ற மாவட்ட ஆட்சி தலைமையை எதிர்த்து இந்த போராட்டம். சரியா?